கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புத.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் இருபதாம் வசனத்திலே நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே "Our souls wait for the Lord" என்று கவனிக்கிறோம். இங்கே உண்மையான பக்தியை குறித்து நாம் கற்றுக்கொள்கிறோம். ட்ரூ பயட்டி. முதலாவதாக வெயிட் ஆன் the Lord, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது? கான்பிடன்ட் எக்ஸ்பெக்டேஷன், உறுதியான எதிர்பார்ப்பு நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. இரண்டாவதாக கான்பிடன்ட் ட்ரஸ்ட், உறுதியான நம்பிக்கை நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. இரண்டாவதாக டிபெண்ட் ஆன் the Lord, கர்த்தரை சார்ந்து முழுமையாக வாழ நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். Always give complete control to the Lord. முழுமையான கட்டுக்கோப்பு தேவனிடத்திலே, கர்த்தரிடத்திலே இருக்க உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு அம்சத்திலும் அப்படி உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். என்னுடைய தீர்மானம், my family, என்னுடைய குடும்பம், my finance, என்னுடைய நிதி, அண்ட் my every thing, எல்லாவற்றிலும் அவருடைய கட்டுக்கோப்பு இருக்க நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக ஹேங் அப்பான் the Lord, கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். நம்முடைய நெருக்கமான காலத்திலும் அவரை நாம் பற்றி கொள்ள அழைக்கப்படுகிறோம். It will push aside fear and depression. இது என்ன செய்யும் என்றால் நம்முடைய பயத்தை ஒதுக்கிவிடும். அதே போல மன சோர்வையும் ஒதுக்கிவிடும். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஜெர்மனி கென்ட் என்ற அம்மையார் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? Wait on God and trust in Him. கர்த்தருக்கு காத்திருங்கள், கர்த்தரை நம்புங்கள். He wants the best for us. உங்களுக்கு சிறந்ததை தர அவர் விரும்புகிறார். He wants to take us from glory to glory and victory to victory. கர்த்தர் நமக்கு மகிமைக்கு மேல் மகிமை, வெற்றிக்கு மேல் வெற்றி தர விரும்புகிறார். ஆகவே கர்த்தருக்கே காத்திருங்கள், நம்பி வாழுங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, எங்களுக்கு நல்ல உண்மையான பக்தியை தாரும். உமக்கு காத்திருக்க உதவி செய்யும். உம்மை சார்ந்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உம்மையே பற்றி கொள்ள உதவி செய்யும். அப்படி வாழும் பொழுது ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு உகந்ததாக இருக்கிறது. அந்த பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.